ஆறரை மணிக்கு தென் சென்னையில சைதாப்பேட்டையில சிக்னேச்சர் கேம்பெயினிங், அதுல கலந்துக்கிறாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் சிக்னேச்சர் கேம்பெயினிங் ரிவ்யூ மீட்டிங். அதுக்கப்புறம் புள்ளி விவரங்கள் துறையுடைய கூட்டம் நடக்கு- நடக்குது, டேட்டா டிபார்ட்மெண்ட். அதுக்கு பிறகு ஆஹ், நாலு மணிக்கு குரோம்பேட்டையில செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல சிக்னேச்சர் கேம்பெயின்ல கலந்துக்கிறாரு. ஆறு மணிக்கு பிளைட்.
ஓகே சார், இப்போ முக்கியமான கோரிக்கையா நீங்க என்ன வைக்கிறீங்க சார்?
கோரிக்கை சிக்னேச்சர் கேம்பெயினிங் தான் இப்போ எங்களுடைய up to fifteenth only vote Chor Goti Chor signature campaigning up to fifteenth. பிப்டீன்த்துக்கு அப்புறம் நாளைக்கு எங்க இன்சார்ஜ் கிட்ட டிஸ்கஸ் பண்ண போறோம். எலெக்ஷன் ப்ரிப்பரேஷன் ஒர்க் ரொம்ப ஃபாஸ்டா வெகுமெண்டா பண்ண போறோம் நான்.
முக்கியமா இந்த வாக்கு திருட்டுக்காக நம்ம இதை பண்றோம். இது எந்த அளவுக்கு எதிர்ப்பு அலையா மாறும்? இந்த நம்மளுடைய கோரிக்கை எந்த அளவுக்கு கவர்மெண்ட் கொண்டு போய் சேர்க்கும்?
ஸோ எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சுக்க, ராகுல்ஜி பார்லிமெண்ட்ல பேசினது, பிரஸ் மீட்ல பேசினது, எலெக்ஷன் கமிஷனர் கிட்ட ஆஹ், கோரிக்கை வச்சது எல்லாமே பாத்தீங்கன்னா தன்னுடைய வாக்குரிமையை பாதுகாக்க வேண்டும். வாக்குரிமை தான் ஒரு ஒரு மனிதனுக்கும் தார்மீக அஹ், உரிமை. அந்த உரிமையே பறிக்கிறார் மோடிஜி, B J P government, support of the election commission. இதை தான் சொல்லிட்டு வரோம். இப்ப மக்கள்லாம் புரிஞ்சிட்டாங்க, வாக்குரிமையை வாக்கு அதிகாரத்தை பெற்று தருபவர் தலைவர் ராகுல் காந்தி.
எடப்பாடி சார், இப்ப எடப்பாடியா இருக்கட்டும், மற்ற கட்சிக்காரங்க இந்த கேம்பெயினுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம எப்போ?
நாங்க ஸ்டார்ட் பண்ணி டென் மந்த்ஸ் ஆகுது. ஜனவரி மாசமே village committee, booth committee, B L A two எல்லா ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ப்ரிப்பரேஷன் ஒர்க். இப்போ இந்த பிப்டீன்த் சிக்னேச்சர் கேம்பெயினிங் அசைன்மெண்ட் முடிஞ்ச உடனே டுவெண்ட்டியத்துல இருந்து நாளைக்கு டிஸ்கஸ் பண்ணி I have to take approval from incharge, election preparation work ரொம்ப ஃபாஸ்டா பண்ண போறோம்.
இப்ப எடப்பாடி கூட்டத்துல தவெக புள்ளி அதிகமா பறக்குது, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதை பத்தி எனக்கு கருத்து இல்லை. Thank you.